நூறு திருக்குறள்களை தலைகீழாக சொல்லி அசத்தும் ஏழு வயது சிறுவன்.
இனிய உளவாக இன்னாத கூறல் கனி இருப்ப காய் கவர்ந்தற்று. இன்சொல் இனிதின்றால் காண்பான் எவன் கொலோ வன்சொல் வழங்குவது சிறுமியும் நீங்க இன்சொல் மறுமையும் இன்மையும் இன்பம் தரும். நன்னின்று நன்றி பயக்கும் பயன் நின்று பண்பின் தலை பிரியா சொல் அல்லவே செய்ய அறம் பெருகும் நல்லவே நாடி இனிய சொல்லி பணியொடியான் இன்சொல் ஒருவருக்கு அணியெல்லாம் மற்ற பிற துன்புறுந்து துவாமை இல்லாகும் யார் மற்றும் இன்புறும் செலவுக்கு மூத்தான் அமர்ந்து நோக்கி ஆதானமின் சொல்லினதே அறம் ஆனமதி இதழின் என்று மோனம் வந்து இன்சொலனாக பெறின் இன்சொல்லால்
கோவை வெள்ளலூர் பகுதியைச் சேர்ந்தவர்கள் பிரசாந்த் ஜீவிதா தம்பதியினர். இவர்களது ஏழு வயது மகன் கவின் சொர்க்கோ பீளமேடு பகுதியில் உள்ள தனியார் பள்ளியில் இரண்டாம் வகுப்பு படித்து வருகிறார். திருக்குறள் படிப்பதில் ஆர்வம் கொண்ட கவின் சொர்க்கோ தினமும் திருக்குறள்களை படிப்பதை வழக்கமாக கொண்டுள்ளான். நல்ல நினைவாற்றல் இருப்பதன் காரணமாக கடினமான திருக்குறள்களை கூட நினைவில் வைத்திருந்து எளிதாக சொல்லும் திறன் கவின் சொர்க்கோவிற்கு இருக்கிறது. இதனை அறிந்த அவரது பெற்றோர் அதற்கேற்ப திருக்குறள்களை சொல்லி தந்துள்ளனர். அதன் விளைவாக தற்போது நூறு முதல் ஒன்று வரையுள்ள நூறு திருக்குறளை தலைகீழ் வரிசையில் சொல்லி அசத்துகிறார் கவின் சொர்க்கோ. அது மட்டுமன்றி ஒன்று முதல் நூறு வரை வரிசையாக குறள்களை சொல்வது, வரிசை எண்களை கூறினால் அந்த எண்ணிற்கான குறளை சொல்வது, அதிகாரத்தின் பெயரை கூறினால் அதிலுள்ள பத்து குறள்களை சொல்வது என குறள் திருக்குறள்களை பல்வேறு வகையிலும் கவின் சொர்க்கோ சொல்லி அசத்துகின்றான். மேலும் திருக்குறள் ஒப்புவித்தல், பேச்சு போட்டி உள்ளிட்ட பல போட்டிகளிலும் பரிசுகளை கவின் சொர்க்கோ பெற்று வருகிறான். இது குறித்து கவின் சொர்க்கோ கூறுகையில், எனது பெற்றோர் பாட புத்தகங்கள் மட்டுமின்றி தமிழ், ஆங்கில கதைகள், திருக்குறள், பொது அறிவு தகவல்கள் என பலவற்றை சொல்லி தந்து வருகின்றனர். திருக்குறள் படிப்பது எனக்கு மிகவும் பிடிக்கும். தற்போது வரை நூறு குறள்களை படித்துள்ளேன். அதை எப்படி கேட்டாலும் தவறில்லாமல் சரியாக சொல்வேன். ஆயிரத்தி முன்னூற்றி முப்பது திருக்குறளையும் படிக்க வேண்டும் என்பது எனது ஆசை என தெரிவித்தான். ஏழு வயது சிறுவன் கவின் சொர்க்கோ நூறு திருக்குறள்களை தலைகீழாக நல்ல உச்சரிப்போடும் பிழையில்லாமலும் சொல்லி அசத்தி வருவது ஆச்சரியத்தையும் வரப்பே வரவேற்பையும் பெற்று வருகிறது.
மலை பிடிரு இளவான் செம்பொருள் கண்டார் வாய்ச்சல் மொப்ப குலையம் அனிச்சம் முகுந்திருந்து நோக்கா குலை மிருது உடமேல் இன்மை விருந்தாமல் ஆம்பா மடமே மடவர்கண் உண்டு பருந்தாமை பற்றற்றோம் என்ப விருந்தாம்பி வேள்வின் தலைப்படாத அதனை துணை தன்ப தொன்றிலை விருந்தின் துணை துணை வேள்பின் பையன் செல்விருந்து ஓம்பி வருவிருந்து பார்த்திருப்பான் நல்விருந்து வானாதவர்க்கு வித்தும் இட வெல்லும் கொல்ல விருந்தோம்பி மிச்சில் மிசைவான் புல மானம் வந்து செய்யால் ஒழிய மோனம் வந்து நல்விருந்து ஓம்வானில் வரவிருந்து வைகலும் ஓம்வான் வாழ்க்கை பருவந்து பால் படுதல் என்று விருந்து புறுத்ததா தாண்டல் சாவா மருந்தனி வேன்று பற்றென்று இருந்தோம்பி இல்வாழ்வதெல்லாம் விருந்தோம்பி வேளாண்மை செய்த பொருட்டு. அன்பின் வலியது உயர்நில அஃதிலார்க்கு என்பதால் பொறுத்த உடம்பு பூத்திருப்பெல்லாம் யமன் செய்யும் வாழ்க்கை அகத்திருப்பு அன்பின் அவர்க்கு அன்பகத்திலா உயிர் வாழ்க்கை வன்பர்கண் வற்றி மறந்தழிந்தற்று என்பில் அதனை வேல் பூ காயும் அன்பில் அதனை அறம் ஆத்திற்கு அன்பு சார் பெண்பாரி ஆம் ஆர்த்திற்கும் அஃதே துணை அன்புற்று அவந்த வழக்கன்ப வயகத்து இன்புற்றாழ இதன் சிறப்பு அன்பினும் ஆர்வம் உடைமை அதினும் நண்பனும் நாடா சிறப்பு. அன்போடு அந்த வழக்கன்ப அறிவிற்கு என்போடு அந்த தொடர்பு. அன்பில்லார் எல்லாம் தமக்குரியர் அன்புடையர் என்பும் உரியர் பிறர்க்கு. அன்பிற்கும் உண்டு அழைக்கும் தான் அல்வள புன் கண்ணி பூசல் தரும். மகன் தந்தைக்கு ஆற்றும் உதவி இவன் தந்தை என்னோட்டான் கொல்லனும் சொல். இன்றா பொடியின் பெருகும் தன் மகனே சான்றோன் என கேட்ட தாய். தம்மின் தம் மக்கள் அறிவுடைமை மாநிலத்து மண்ணுயிர்க்கெல்லாம் இனிது. தந்தை மகற்கு ஆற்றும் நன்றி அவையத்து முந்தியேற்ப செயல். குழலினது யாழினது என்பதால் மக்கள் மழலை சொல் கேளாதவர். மக்கள் மீது தீண்ட உடற்கின்பம் மற்றவர் சொற்கேட்ட இன்பம் செவிக்கு அமிழ்தினும் ஆற்ற இனிதது மக்கள் சிறுகு அளாவிய கூழ். தம் பொருள் என்பதால் மக்கள் அவர் பொருள் தம் நாம் இனியான் வரும். ஏழு பிறப்பும் தீயவை தீண்டா பழி பெருங்கா பண்புடை மக்கட்பெண் பெருமற்றோர் யாமறிவதும் இல்லை அறிவழிந்த மக்கட்பெரு அல்ல பிற. மங்களம் என்மை மனைமாட்சி மற்றதன் நன்கலம் நன்மக்கட்பெரு. புகார் புரிந்த இல்லிலோருக்கு இல்லை இகர் வாழ்முன் ஏற்போல் பீடி நடு பெற்றா பெரி பெருவ பெண்டி பெருஞ்சிறப்பு புத்தளி வாழும் உலகு சிறகாக்கும் காப்பை அவன் செய்யும் மகளிர் நிறை காக்கும் காப்பை தலை தற்காத்து தற்கொண்டாடு பெணு தாகை சென்று சொற்காத்து சொல்விலார் பெண் தெய்வம் தொழா கொழு நற்றொழு செல்வார் பேண பெய்யும் மலை பெண்ணி பிறந்தக்கு யாவுல கருப்பெனும் திண்மை இந்த பெறின். இல்லதான் நிலவல் மாண்பான உள்ளதன் நில்லவள் மானாக்கடை. மணிமாசி யாழ் கண்ணிலையின் வாழ்க்கை யானைமாச்சி தாயினுமில் மனிதக்கம் அன்புடைய ராகி தொடக்கம் நான் வாழ்நகல் வாழ்க்கை துணை. வயத்தோள் வாழ்வாங்கு வாழ்பவன் வானூரின் தெய்வத்துள் வைக்கப்பெறுமாறு நனம் பட்டாத இல்வாழ்க்கை அஃதும் பிறன் பழிப்பது இல்லாய நன்று. அற்றை நோக்கி அரணி ஒழுக்கா இல்வாழ்க்கை நோட்வரி நோன்மை உடைத்து இயல்பினான் இல்வாழ்க்கை வாழ்பவன் என்பான் முயல் வருளம் தலை. அருந்தாற்று இல்வாழ்க்கை யாற்றின் பொருந்தாற்று போ ஓய் பிரிவது எவன். அன்பும் அருணும் உடுத்தாயின் இல்வாழ்க்கை பண்பும் பயனும் அது பழியஞ்சி பத்து நிறுத்தன் வாழ்க்கை வலியஞ்சையின் அன்றியில் தென்புலத்தா தெய்வம் இருந்தோக்கள் தான்றாங்கு அன்புலத்தா ஓம்பல் தலை. தந்தற்கும் துவத்தவர்க்கும் இறந்தற்கும் இல்வாழ்வன் என்பான் துணை. இல்வாழ்வன் என்பான் இயல்புடைய மூவர்க்கும் நல்லாற்றின் நின்ற துணை. செய்வாறு தோறும் அரணி ஒருவர்க்கு உயிர் பாரதோறும் பழி. ஆர்தான் வருவது இன்பம் மாற்றலாம் பொறுத்தா புலமில்ல. வீழாய் படமின் நன்றென்று நோக்தொருவன் வாழ்நாள் வழியிருக்கும் கல். ஆர்த்தாறு வேண்டா சுகை பொறுத்து நோன்று உண்ணான் இடை அண்டறிவாம் என்னாது அலஞ்செங்க மற்றது பொன்றுங்கால் பொன்றா துணை. அழுக்காறு அவாவை கிளி சொல் நான்கும் இழுக்காய் என்றது அறம்.
மனத்துக்கு மாசில நாதல் அணு தர நாவுல நீரப்பிற உள்ளும் வாகிய நரவனும் ஓவதை செல்லும் வாயிலம் செயல் அறத்தினுங்கு ஆக்கமும் இல்லை அது நீ மரத்திலின் உங்கிலை கேட்டு சிறப்பினும் செல்வம் இன்னும் அறத்தினொங்கு ஆக்கம் யாவனும் உயிருக்கு. அந்த என்பூர் அறவூர் மற்றவைக்கும் செந்தன்மை பூணுலகலாம் குணன்று குன்னல் நின்ற வெகுளி கணுமையும் காத்தல் எழுதி நிறைமொழி மாந்தா பெருமை நிலைத்து மயமொழி காட்டிவிடும் சுவை ஒளி ஊர் ஊசை நாற்றம் என்ற ஐந்து வகை தெரிவான் கட்ட உலகு செய்கரை செய்வார் பெரியார் சிறியார் செய்கரையை செய்யாதார். ஐந்து தான் ஆற்றலாக விசும்புலா கோமான் இன்று நடை சாலுங்கரே ஒரியனும் தோத்தியன் ஒயிரின் காப்பான் வரனும் வாய்ப்பு கோர்வித்து இருமை வகை திரிந்து இந்தரும் பூண்டார் பெருமை பெருகற்று உலகு தொடர்ந்தார் பெருமை துணுக்கூரின் வையத்து இறந்தார் எண்ணிக்கொன்றாட்டு ஒழுக்கத்து நீதா பெருமை விழுபத்து வேண்டு பணவல் துணிவு நீண்ட அமையாது உலகு நியாயாகும் வாண்ட அமையாதவளுக்கு தானும் தவண்டும் தங்க விருகம் வானம் வழங்கத்தனி சிறப்போடு பூசணை செல்லாது வானம் வருகுவேல் வானோருக்கு மீண்டு நெடுகலரும் தனிமை குற்றம் தடை தடை தானாக தாகிவிடி விசும்பில் தொழிலில் அல்லல் மாற்றாங்க பசும்புல் தனக்கு அன்படுது கெட்பொழுதும் கெட்டருக்கு சார்வாய் மாற்றாங்க ஏற்பொழுதும் எல்லாமலை ஏரின் உலா உழவர் புயலனும் வாரி வரியின்றிக்கால் வின்று பொய்ப்பின் வீணின் வியன் உலகத்து உன்னன்று உழற்றும் பசி துப்பார்க்கு துபாய் துப்பாக்கி துப்பார்க்கு துபாய் தூவுமலை மாண்டு உலகெல்லாம் வழியோரதுதான் தானும் என்றும் என்று நாள் பாற்று. பிறவை பங்கில நின்றுவா நின்றா இருவன் அடி சேர்ந்தாதான் கோளின் பொறின் குலவனின் பெங்குத்தான் தாளை வழங்கா தலை அறவாளி அந்த தாழ்சந்த கலார் பிறவழி நீ. என் பேர் கவின் சர்கோ. நான் வந்து நேஷனல் மாடல் ஸ்கூல்ல செகண்ட் ஸ்டாண்டர்ட் படிக்கிறேன். எங்கள் அம்மா அப்பா வந்து ஸ்கூல் ஹோம்ஒர்க் மட்டும் இல்லாமல் கதைகள், ஜிகே, நியூஸ் பேப்பர், அனிமல்ஸ் மற்றும் வெளிநாடுகள் பற்றி சொல்லிக் கொடுப்பாங்க. எனக்கு திருக்குறள் ரொம்ப ரொம்ப பிடிக்கும். நான் வந்து நூறுலேருந்து ஒன்று வரைக்கும் என்ன கேள்வி கேட்டாலும் நான் சரியா சரியா அந்த குறளை சொல்லிடுவேன். எனக்கு வந்து ஆயிரத்தி முந்நூற்றி முப்பது குறளையும் படிக்க ஆசைப்பட்டேன். திருக்குறள்ல திருக்குறள் படிச்சீங்கன்னா நீங்கள் நிறையா விஷயம் கற்றுக்கலாம். நன்றி.